புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். நாயகன் ஷோவோட 4வது எபிசோடுக்கு உங்களை வந்து வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஒடிசாவோட முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் குறித்து வந்து நம்ம பார்த்தோம். அதே போல மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர் குறித்து பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக ஆந்திராவோட முதல்வர் சந்திரபாபு நாயுடு குறித்து நம்ம வந்து பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து காங்கிரஸோட முக்கிய தலைவர்களுள் ஒருவரான ராகுல் காந்தி குறித்து தான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ராகுல் காந்தி அப்படின்னு சொன்னோம்னா பெரிய அளவுல அவருக்கான ஒரு அறிமுகம் அப்படின்றது எல்லோருக்குமே வந்து நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு குறைந்தபட்ச சில தகவல்களை மட்டும் சொல்லிட்டு அவரோட அந்த பொலிட்டிக்கல் ஜேர்னி, குறிப்பாக வந்து அந்த தேர்தல் பயணம் குறித்து வந்து நம்ம பேசலாம். 1970 ஜூன் 19ஆம் தேதி வந்து ராகுல் காந்தி வந்து டெல்லியில வந்து பிறக்கிறாரு. வரும் புதன்கிழமை வந்து அவருக்கு வந்து 54வது பிறந்த நாள் வந்து அவருக்கு வந்து வர இருக்கு. பள்ளி படிப்பு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ராகுல் காந்தி வந்து ஆரம்பத்தில் வந்து டெல்லியில படிக்கிறாரு. அடுத்து வந்து டேராடூன்ல வந்து படிக்கிறாரு. அந்த நேரத்தில் இந்திரா காந்தி அவரோட மறைவு, படுகொலை உள்ளிட்ட விஷயங்களால அந்த பாதுகாப்பு காரணங்களுக்காக ஹோம் ஸ்கூலிங் அப்படின்றது ராகுல் காந்தி வந்து அதுக்கப்புறம் அதற்கு வந்து மாற்றப்படுகிறாரு. வீட்டிலிருந்தே அவருக்கு வந்து பயிற்சி உள்ளிட்ட விஷயங்கள் வந்து அளிக்கப்படுது. தொடர்ச்சியாக பள்ளி படிப்பு முடிந்த உடனே கல்லூரி அப்படின்றதும் ராகுல் காந்தி வந்து தன்னோட கல்லூரி படிப்பை வந்து டெல்லியில் இருக்க ஸ்டீஃபன்ஸ் காலேஜில் வந்து தொடங்குகிறாரு. தொடர்ந்து வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் வந்து தன்னோட கல்லூரி படிப்பை வந்து தொடங்குறாரு. அங்கேயும் கூட பாதுகாப்பு காரணங்களுக்காக திரும்ப வந்து புளோரிடா மாகாணத்தில் உள்ள ரோலின்ஸ் கல்லூரியில் வந்து படிக்கிறாரு. மீண்டும் வந்து தன்னோட எம்ஃபில் படிப்பை வந்து கேம்பிரிட்ஜில் வந்து முடிக்கிறாரு. அப்படின்னு தன்னோட கல்லூரி படிப்பு எல்லாமே முடிந்த பிறகு அவர் வந்து மானிட்டர் குரூப் அப்படின்ற அந்த மேனேஜிங் கன்சல்டிங் அந்த கம்பெனியில் வந்து ராகுல் காந்தி வந்து 3 வருஷம் வந்து வேலை செய்கிறாரு. அப்படின்னு அவரோட அந்த இளமை கால பயணம் அப்படின்றது இருக்கு. 2004ல தன்னோட தாய் சோனியா காந்தி அவர்களுக்கு ஆதரவாக வந்து அரசியல் களத்துக்கு வந்து ராகுல் காந்தி வந்து வர்றாரு. 2004ல வந்து அவர் வந்து தேர்தலில் முதல் தேர்தல் ராகுல் காந்திக்கு வந்து 2004 தேர்தலில் தான் முதன்முறையாக வந்து போட்டியிடுறாரு. அமேதி தொகுதியில தான் வந்து ராகுல் காந்தி போட்டியிடுறாரு. அந்த வகையில் அதற்கு முன்பாக 99ல அந்த தொகுதியில வெற்றி பெற்று சோனியா காந்தி வந்து எம்பியா இருக்காங்க. ராகுலுக்காக அந்த தொகுதியை வந்து விட்டு கொடுக்குறாங்க. முதன் முதல்ல அமேதி தொகுதியில தான் ராகுல் வந்து தன்னோட பயணத்தை வந்து தொடங்குறாரு. அமேதி தொகுதியில போட்டியிட்டு கிட்டத்தட்ட 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து அவர் வெற்றியும் பெறாரு. அவர் வெற்றி பெறதோட மட்டுமல்ல, மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியும் அப்போ வந்து அதிக இடங்கள்ல வந்து வெற்றி பெற்று ஆட்சியையும் 2004ல ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் சார்பாக மத்தியில் வந்து ஆட்சியையும் வந்து அமைக்கிறாங்க. ராகுல் வந்து கண்டிப்பா நீங்க அமைச்சர் பொறுப்பு ஏதாவது ஏத்துக்கணும் அப்படின்னு கோரிக்கை வந்து கட்சியினர் மத்தியில இருந்து வருது. ஆனா ராகுல் வந்து எந்த ஒரு அமைச்சர் பொறுப்பையும் வந்து ஏத்துக்கல. அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி, ஹியூமன் ரிசோர்ஸ்க்கான standing committee, home affairs, human ரிசோர்ஸ்க்கான அந்த ஸ்டாண்டிங் கமிட்டியில வந்து ராகுல் வந்து அதில் அந்த ஸ்டாண்டிங் கமிட்டியில வந்து மெம்பரா இருந்து பணியாற்றுறாரு. தொடர்ச்சியா வந்து பார்த்தோம்னா அவர் 2007ல இளைஞர் காங்கிரஸோட தலைவராக ராகுல் காந்தி வந்து வர்றாரு. அந்த காலகட்டத்தில் அவர் இளைஞர் காங்கிரஸ்ல தலைவர் பொறுப்புல இருந்த காலகட்டத்தில் வந்து இந்தியா முழுமைக்குமே இளைஞர் காங்கிரஸ் வந்து அதற்கு முன்பு இருந்ததை விட பல பல மடங்கு வேகத்துல வந்து இயங்க ஆரம்பிக்குது. லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இளைஞர் காங்கிரஸ்ல வந்து இணைகிற விஷயங்களும் வந்து நடக்குது அப்படின்னு 2007ல இருந்து அந்த இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பு வந்து அவர் வந்து வகிச்சுட்டு வராரு 2007ல இருந்து. அதே வேளையில 2008 to 13 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தேசிய அந்த பொதுச் செயலாளராகவும் அவர் வந்து பணியாற்றுறாரு அப்படின்னு அவரோட அந்த பயணம் வந்து போயிட்டு இருக்கு. 2009 மீண்டுமே வந்து யூபிஏ கவர்மெண்ட் வந்து இரண்டாவது முறையாக வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அதற்கு முந்தைய தேர்தலை விட அதிக இடங்களை வந்து காங்கிரஸ் கட்சி வந்து பிடிக்குது. அந்த வகையில துணை பிரதமராக வந்து ராகுல் காந்தி வந்து வரணும் அப்படின்னு மீண்டும் ஒரு கோரிக்கை வந்து கட்சியினர் மத்தியில் வருது. ஆரம்பத்தில் 2004 தேர்தலில் நின்றதுல தொடங்கி அமைச்சராகணும், அதே போல 2009 வந்து துணை பிரதமர் ஆகணும், அது போன்ற கோரிக்கைகளும் வருது. ஆனால் அப்போதும் வந்து ராகுல் காந்தி அதை வந்து அவர் வந்து ஏற்றுக்கல. தொடர்ச்சியாக வந்து கட்சி பணிகள் அப்படின்ற விஷயங்கள்ல வந்து ரொம்பவே தீவிரமாக வந்து பணியாற்றிட்டு இருக்காரு. அந்த தேர்தலில் அமேதி தொகுதியில் 3,60,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு மாபெரும் வெற்றியை வந்து ராகுல் காந்தி வந்து பெறாரு. தொடர்ச்சியாக வந்து 2013 காங்கிரஸ் கட்சியோட அந்த தேசிய துணைத் தலைவர் பொறுப்புக்கும் ராகுல் காந்தி வந்து வர்றாரு. ஒரு பக்கம் துணைத் தலைவராகவும் இருக்காரு. 2014 தேர்தல் அப்படின்றது வருது. 2014 தேர்தலில் மீண்டுமே அமேதி தொகுதியில் வந்து ராகுல் காந்தி வந்து போட்டியிடுறாரு. அப்போது வந்து 1,00,000 வாக்குகள் வித்தியாசத்துல ராகுல் காந்தி வெற்றி பெறாரு. ஆனால் ஆட்சி மாற்றம் அப்படின்றது நடக்குது. எந்த வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் கட்சி வந்து ஒட்டுமொத்தமாகவே 44 இடங்களை தான் அப்போது வந்து பிடிக்கிறாங்க. அந்த 44 பேர்ல ராகுல் காந்தியும் ஒருவராக இருக்கிறாரு. ஆட்சியும் வந்து பறிபோயிடுற விஷயங்களை தான் வந்து அப்போ வந்து நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியாக 2017 வந்து ராகுல் காந்தி வந்து காங்கிரஸ் கட்சியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. தொடர்ச்சியாக வந்து 2019 தேர்தல் வந்து வருது. 2019 தேர்தலில் மீண்டும் அமேதி தொகுதியில் ஏற்கனவே 3 ஹேட்ரிக் வெற்றிகளை பதிவு செய்திருந்த நிலையில மீண்டுமே அமேதியில் வந்து ராகுல் காந்தி வந்து போட்டியிடுறாரு. அமேதி மட்டுமல்லாமல் கேரளாவில் உள்ள வயநாடுலையுமே வந்து ராகுல் காந்தி வந்து போட்டியிடுறாரு. பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத வகையில் அமேதி தொகுதியில் வந்து 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி கிட்ட வந்து தோல்வியை வந்து தழுவுறாரு. மறுபுறம் பார்த்தீங்கன்னா வயநாடு தொகுதியில 4,31,000 வாக்குகள் வித்தியாசத்துல வந்து மாபெரும் வெற்றியை வந்து ராகுல் காந்தி வந்து பெறாரு. ஆனா அதே வேளையில அந்த தேர்தலில் வந்து தோல்விக்கு வந்து காரணமா காங்கிரஸோட தோல்விக்கு பொறுப்பேற்று வந்து கட்சி தலைவர் பதவியும் வந்து ராகுல் வந்து ராஜினாமா பண்றாரு. தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா 2024 தேர்தல் வருது. வயநாடு மற்றும் ரேபரேலியில வந்து ராகுல் காந்தி வந்து போட்டியிடுறாரு. இரண்டு தொகுதியிலுமே வந்து மாபெரும் வெற்றி வந்து ராகுல் காந்தி வந்து பெறாரு. வயநாடுல பார்த்தீங்கன்னா 3,60,000 வாக்குகள், ரேபரேலியில 3,90,000 வாக்குகள்னு இரண்டு தொகுதிகளையுமே 3,50,000 விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல ராகுல் காந்தி வந்து வெற்றி பெறாரு. இந்த நிலையில 2024 தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பாக எதிர்க்கட்சி தலைவராகவும் ராகுல் காந்தி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுது. காங்கிரஸ் கட்சியுமே கூட 100 இடங்களுக்கு அதிகமாக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. கூட்டணி எல்லாம் சேர்ந்து ஒரு 240க்கு உட்பட்ட இடங்கள்ல வந்து வெற்றியும் வந்து பெற்றிருக்காங்க. 2019 தேர்தலை தொடர்ந்து அந்த முடிவுகள் என்னோட தலைவர் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு ராகுல் காந்தி அறிவித்த போது தொடர்ச்சியாக 2 தேர்தல் தோல்வி, ராகுல் காந்தியும் அதை தலைவராகவும் இருந்து பதவி வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஏறக்குறைய அது வரைக்குமான ராகுல் காந்தியோட அரசியல் பயணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் 2004 வந்ததுல இருந்து அந்த 2019 தேர்தல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட கடுமையான பல்வேறு விமர்சனங்களுக்கு அவரோட செயல்பாடுகள் வந்து உள்ளானது அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். குறிப்பா வந்து தன் கட்சி கொண்டு வந்த அந்த சட்ட மசோதாவே வந்து கிழித்து போட்ட விஷயமா இருக்கட்டும், கட்சியினர் அணுகிற விதம் அப்படின்னு பல்வேறு வகையில வந்து ராகுல் காந்தி மீது பல்வேறு விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டன. எதிர்கட்சிகள் கூட அவர் வந்து ஒரு இளவரசர் அப்படின்னு குறிப்பிட ஆரம்பிச்சாங்க. பப்பு அப்படின்ற விமர்சனங்களை வந்து ராகுல் காந்தி மேல வந்து முன் வச்சாங்க. ஆனா 2004 தொடர்ச்சியான அந்த 2024 வரைக்கும் அந்த 5 தேர்தல்கள்ல அவர் வெற்றி பெற்றிருக்காரு. 2 தொகுதிகளில் 2024 வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்றதை தாண்டி அந்த 2019க்கு பிறகான அந்த 2024 வரைக்குமான அந்த ராகுல் காந்தியோட அந்த அரசியல் பயணம் அப்படின்றது ராகுல் காந்தியோட அந்த பொலிட்டிக்கல் கேரியர்ல வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்து ஒரு பத்திரிகையாளராக நம்மளால வந்து அதை வந்து பார்க்க முடியுது. காரணம் முக்கியமா அதுல ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, அவர் தொடங்கிய அந்த பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்றது அவரோட அரசியல் பயணத்துல ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. 2022 செப்டம்பர்ல கன்னியாகுமரியில வந்து அந்த பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்ற அந்த யாத்திரை வந்து ராகுல் காந்தி தொடங்குறாரு. அப்போது வந்து யாருமே வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் அந்த அளவுக்கான இந்தியா முழுமைக்கும் அந்த அவரோட பயணம் அப்படின்றது யாருமே வந்து பெரிய அளவுல வந்து அதை வந்து எதிர்பார்க்கல. கண்டிப்பா வந்து இந்த பயணம் வந்து முடிப்பாரா இல்ல குளிர்ல பாதியிலே கைவிட்டுருவாரு, பாதியிலே வந்து அவர் வந்து கன்சிஸ்டண்டா அதை வந்து கொண்டு போக மாட்டாரு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் அப்படின்றது அவருக்கு வந்து முன் வந்தது. ஆனா எல்லாவற்றையும் தாண்டி அவர் வந்து அந்த முதல் யாத்திரை பாரத் ஜோடோ யாத்திரையை வந்து மிகவும் வெற்றிகரமா அவர் வந்து நடத்தி முடிச்சார் அப்படின்னு தான் வந்து நம்ம வந்து சொல்லணும். அந்த பயணத்துல வந்து காங்கிரஸ் கட்சியினரை தாண்டி ஏராளமான பொதுமக்கள் வந்து ராகுல் காந்தியை வந்து சந்திச்ச விஷயங்களும் வந்து நடந்தது. சமூக ஆர்வலர்களா இருக்கட்டும், மேதா பட்கர் போன்ற, அதே போல ரிசர்வ் வங்கியோட முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன் போன்ற நாட்டின் மீது அக்கறை கொண்ட, சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட பல்வேறு வகையான திரைப்பிரபலங்களா இருக்கட்டும், அரசியல் சார்ந்தவர்களா இருக்கட்டும், பொருளாதாரம் சார்ந்தவர்களா இருக்கட்டும் அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட மக்களோட ஆதரவு அப்படின்றது ராகுல் காந்திக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கை கொடுத்தது. அதையும் தாண்டி ராகுல் காந்தியே வந்து தன்னோட அரசியல் பயணத்துல அவரோட அந்த ஒரு முதிர்ச்சிக்கு, ஒரு மெச்சூரிட்டிக்கும் கூட அவரோட அந்த பயணம் வந்து ரொம்பவே உதவி புரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. ராகுலே இந்த பயணம் குறித்து வந்து என்ன குறிப்பிடுறாருன்னா, பல்வேறு விதமான பாசிட்டிவான ஒரு மாற்றங்களை வந்து இந்த பயணம் வந்து எனக்குள்ள வந்து ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு வந்து ராகுல் சொல்றாரு. அது மட்டுமல்ல, அதிகமான பொறுமையும் மற்றவர்களோட கருத்துக்களை வந்து நிதானத்துடன் கேட்கக்கூடிய அந்த பக்குவமும் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து ராகுல் காந்தி வந்து அவரோட அந்த பயணம் குறித்து வந்து குறிப்பிடுறாரு. பலதரப்பட்ட மக்களை வந்து நேரடியாக சந்திச்சு அவர்களோட தேவைகள் என்ன இருக்கு, அவங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்கு உள்ளிட்ட விஷயங்களை வந்து ராகுல் காந்தி வந்து அட்ரஸ் பண்றாரு. அந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு சில மாநிலங்கள்ல தேர்தல் கூட வந்து நடக்குது. ஆனா அந்த தேர்தல்களையுமே வந்து அந்த தேர்தல் அந்த மாநிலங்கள்ல போய் அந்த தேர்தல் காலகட்டத்துல பிரச்சாரம் பண்ணாம தன்னோட அந்த நடைப்பயணத்தை அப்படின்றது தன்னோட நடைப்பயணத்தை ராகுல் காந்தி வந்து தொடர்ந்துகிட்டே போறாரு. ராகுலோட இந்த செயல்பாடுகள்னால பல்வேறு விமர்சனங்கள் வந்து அவர் மீது வந்து முன்வைக்கப்படுது. ஆனாலும் கூட ராகுல் வந்து தன்னோட பயணத்தை வந்து தொடர்ந்துகிட்டே இருந்தாரு. குறிப்பா வந்து இமாச்சல பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா அப்படின்னு காங்கிரஸ் கட்சியை ஆட்சி அமைப்பதற்கு அந்த ராகுலோட அந்த பயணம் வந்து மிகப்பெரிய அளவுல உதவி இருக்கு அப்படின்றதுதான் வந்து நம்ம பார்க்க முடியுது. ராகுலோட பயணத்தை தொடர்ந்து வந்து அந்தந்த மாநிலத்தில் உள்ள கர்நாடகாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்தராமையா, DK Sivakumar அவங்க வந்து தனியாக ஒரு பேருந்து பயணம் போன்று ஒரு பயணத்தை வந்து தொடங்குறாங்க அப்படின்னு அடுத்தடுத்து மற்றவர்களாலும் அது வந்து முன்னெடுத்து செல்லப்படுது. இந்த 3 மாநிலங்கள்ல ஆட்சி அமைச்சதற்கு ராகுலோட அந்த பயணம் வந்து மிகப்பெரிய அளவுல கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, அதனை தொடர்ந்து மணிப்பூர்ல இருந்து மகாராஷ்டிரா வரைக்குமான கிட்டத்தட்ட 6000 கிலோமீட்டர் அந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரை அதுவுமே வந்து மக்கள் மத்தியில ராகுல் காந்தியை வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கு. அதே போல மக்களை வந்து புரிந்து கொள்வதற்கு ராகுல் காந்திக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. அதையும் தாண்டி 2024 தேர்தல் பாஜக தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைச்சிருக்காங்க. மூன்றாவது முறையாக தொடர்ச்சியாக மூன்றாம் முறையாக தொடர்ந்து வந்து மோடி பிரதமராயிருக்காரு. ஆனாலும் கூட பார்த்தோம்னா ஆரம்ப கட்டத்துல வந்து 400 இடங்களை நாங்கள் வந்து பிடிப்போம், 370 இடங்களை பிடிப்போம் அப்படின்னு பாஜகவினர் வந்து சொல்லிட்டு வந்தாங்க. நாளடைவில் வந்து அந்த அந்த சத்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைய ஆரம்பிச்சது. அதுலேயுமே கூட ராகுலோட பிரச்சாரங்கள், ராகுலோட அந்த முன்னெடுப்புகள் அவருக்கு இளைஞர்கள் மத்தியில மக்கள் மத்தியில கிடைக்கிற ஆதரவு உள்ளிட்ட விஷயங்களையும் வந்து பாஜக உன்னிப்பா கவனிச்சாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதற்கு முன்பாக எங்களுக்கு போட்டியே இல்லை, யாருமே இல்லை அப்படின்னு பேசி வந்த பாஜக தலைவர்கள் இந்த தேர்தல் மோடி விசஸ் ராகுல் தான் அப்படின்னு பாஜக தலைவர்களே பேசக்கூடிய ஒரு காலகட்டம் கூட வந்தது. இளவரசர் பப்பு அப்படின்னு குறிப்பிட்ட பாஜக தலைவர்களே கூட இது வந்து ராகுலா விசஸ் மோடியா அப்படின்ற ஒரு தேர்தலாக இது மாறி இருக்கு அப்படின்றத, மோடி விசஸ் ராகுல் அப்படின்னு இந்த தேர்தல் மாறி இருக்கு அப்படின்ற விமர்சனங்களையுமே வந்து முன் வச்சாங்க. பாஜக தலைவர்களோட அந்த எதிர்கட்சிகளோட விமர்சனங்கள்ல இருந்தே ராகுல் வந்து எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் வந்து ரொம்பவே முக்கியமான நபராக பார்க்கப்பட்டார் அப்படின்றது நமக்கு வந்து பொதுவாக நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து தெரிந்தது. அது மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல வந்து கடைசியா ஒரு 2-3 கட்ட தேர்தலில் ராகுல் காந்திக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் கூடிய கூட்டம் அப்படின்றதுமே வந்து மிகப்பெரிய அளவுல அரசியல் அரங்கில் வந்து அது வந்து உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. ராகுலுக்கு அனைத்தையும் தாண்டி பொதுவாக இந்தியா முழுமைக்குமே கூட இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவு அப்படின்றது வளர்ந்து கொண்டே இருக்கு அப்படின்றது தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. 2004 அவர் அரசியலுக்கு வந்த புதிதில் இருந்ததை விட, 2009 காலகட்டத்தில் ஆட்சியில் இருக்கும்போது அவரோட நடவடிக்கைகளை விட, 2014 2019 தேர்தலை எதிர்கொண்ட காலங்களை விட, அந்த 2019 இருந்து குறிப்பா 2020 அதற்கு மேற்பட்ட இந்த 2024க்கு உட்பட்ட 2024க்கு உட்பட்ட ஆண்டுகள்ல ஒரு அரசியல் தலைவரா ராகுல் காந்தி கிட்ட பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. அது மட்டுமல்ல, ராகுல் காந்திக்கு பலதரப்பட்ட ஆதரவும் வந்து பெருகி இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. கொள்கை ரீதியா அப்படின்னு நம்ம பார்த்தாலுமே கூட பல்வேறு விஷயங்கள்ல வந்து ராகுல் காந்தி கிட்ட ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் கட்சி கிட்ட அப்படி ஒரு மாற்றம் வந்துருச்சா அப்படின்னு இன்னும் வந்து நம்ம நல்லா உறுதியா சொல்ல முடியல. அதே வேளையில ராகுல் காந்தி கிட்ட சமூக நீதி சார்ந்த அந்த பார்வையா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்கள்ல வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட விஷயங்களா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்கள்ல வந்து அவர்கிட்ட வந்து ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்றதான் பார்க்க முடியுது. குறிப்பா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தென் தமிழ்நாடா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல சொல்லப்படுற விஷயம் வந்து மாநிலங்களோட ஒரு ஒன்றியமாக தான் இந்தியா இருக்கு. இங்க வந்து பலதரப்பட்ட கலாச்சாரம், பல்வேறு தேசிய இனங்கள், பல்வேறு மொழிகள் அப்படின்னு இருக்கு. குறிப்பா வந்து மாநில உரிமை சார்ந்த விஷயங்கள் வந்து இங்க வந்து தீவிரமாகவே பேசப்பட்டு வந்த காலகட்டத்துல காங்கிரஸில் இருந்து, அதுவும் வந்து காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்து ராகுல் காந்தி அதை வந்து புரிந்து கொண்டு பேச ஆரம்பித்திருப்பது அப்படின்றது கூட தென்னிந்தியால வந்து அவருக்கான அந்த செல்வாக்கை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பா தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் கூட 2009 அந்த ஈழப்படுகொலை, ஈழப்போர் அந்த விஷயங்கள்ல காங்கிரஸ் மீது இருந்த அதிருப்தி, அது போன்ற விஷயங்கள்ல விமர்சனங்கள் அப்படின்றது காங்கிரஸ் மீது இளைஞர்களுக்கு இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே வேளையில சமீபத்திய ராகுல் காந்தியோட பல்வேறு வகையான அந்த செயல்பாடுகள் வந்து இளைஞர்கள் மத்தியிலையுமே தமிழ்நாட்டிலையுமே கூட ராகுலை நோக்கி திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு தானே வந்து நம்ம சொல்லணும். ராகுலை வந்து ஒரு தலைவராக ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்றதை தாண்டி ராகுல் மீதான கவனம் அப்படின்றது இளைஞர்களுக்கு வந்து ராகுல் மீது கவனம் திரும்பி இருக்கு அப்படின்றது தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. பல்வேறு இடங்களுக்கு நேர்ல போற விஷயமா இருக்கட்டும், மணிப்பூர்ல அவ்வளோ பிரச்சனைகள் நடந்த போதும் கூட, மணிப்பூர்ல அவ்வளோ கலவரங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் ஏற்பட்ட போது அங்கே நேர போய் பார்த்த விஷயமா இருக்கட்டும், எங்கேயுமே ஒரு பிரச்சனைகள் வந்து உருவாகும் போது அங்கே வந்து போய் ஒரு தலைவரா அவர் வந்து அங்கே போய் நடந்துக்கிற அந்த செயல்பாடுகள் அப்படின்றது அவங்க கட்சியும் தாண்டி பொதுவானவர்கள் மத்தியிலுமே ஒரு வரவேற்பு வந்து ராகுலுக்கு வந்து கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. நாடாளுமன்றத்துல பாஜகவை நோக்கி வந்து நீங்க ஒருபோதும் தமிழ்நாட்டுல வெல்ல முடியாது அப்படின்றத வந்து பாஜக வந்து ஒரு எதிர்கட்சி இல்லை வந்து ஒரு தேர்தலில் வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியாது அப்படின்னு அவர் வந்து சவால் விடுறாரு அப்படின்றது மட்டுமே கூட அதை வந்து அப்படி மட்டுமே கூட அதை நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியாது. அது வந்து காங்கிரஸ் ஒருவேளை அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை ஏத்துக்கிறாங்களா, இல்லை வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியை பெருமைப்படுத்துறதுக்காக வந்து ராகுல் அப்படி பேசினாரா அப்படின்னும் போதும் கூட அப்படி கூட அதை வந்து பார்க்க முடியல. தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பொலிட்டிக்கலி வந்து சில விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் அனுமதிக்கிற, அதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிற குறிப்பா வந்து தமிழ்நாட்டு மக்களோட மனங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ப அரசியல் செய்தால்தான் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியும் அப்படின்றதுதான் அந்த நாடாளுமன்றத்துல கூட ராகுலோட அந்த குரலா வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. எல்லாமே வந்து 100% இருக்கா அப்படின்னா இன்னமும் கூட ராகுலின் மீது பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்காக பொதுவாக வந்து மதச்சார்பின்மைக்காக பேசுற ராகுல் வந்து கோயில்ல தான் தன்னோட பிரச்சாரத்தை வந்து தொடங்குறாரு. தன்னை யாரு அப்படின்னு சாதி ரீதியா வந்து அடையாளப்படுத்திக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது சாதி அந்த ஏற்றத்தாழ்வுகளை வந்து களைவதற்கு தான். ஆனா தன்னை இன்ன சாதி அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிறாரு. அப்படி அது போன்ற விமர்சனங்கள் இன்னமும் கூட வந்து ராகுல் காந்தி மீது முன்வைக்கப்படுது. அந்த போன்ற விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்திருக்கிறது. ராகுல் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு தலைவராக ஆகிவிட்டாரா, இல்லை அனைவராலும் ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக மாறிவிட்டாரா அப்படின்றதை தாண்டி ராகுல் மீது அனைவரும் கவனம் வந்து குவிந்திருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். ராகுலோட செயல்பாடுகள் மீது நீங்க வந்து ஒரு விஸ்வ இந்து பரிஷத்துல இருக்கிற ஒரு தலைவர்களாக இருக்கட்டும், இல்ல பாஜக போன்ற கட்சிகள்ல இருக்கிற சிலரும் கூட, காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளை தாண்டி மற்றொரு அமைப்புகள், இந்துத்துவ சார்ந்த அமைப்புகள்ல இருக்க பலரும் கூட வந்து ராகுலோட அந்த அந்த நடைப்பயணங்கள் குறித்து வந்து ஒரு மாறுபட்ட கருத்துக்களை வந்து தெரிவித்த விஷயங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்படின்னு 5 தேர்தல்களில் வந்து அவர் வந்து அமேதியில் ஒரு முறை தோல்வி அடைந்ததை தவிர 5 தேர்தல்களில் வந்து அவர் வந்து தொடர்ச்சியா வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்ற விஷயங்களை தாண்டி ஒட்டுமொத்தமா வந்து இந்திய அரசியலை அவர் புரிந்து கொள்ற விதமா இருக்கட்டும், புரிந்து கொண்டதை வந்து திரும்ப வந்து அதை வந்து அரசியல் களத்துல எக்ஸிக்யூட் பண்றதுக்கான தன்னோட கருத்தை முன்வைக்கிற விதமா இருக்கட்டும் அப்படின்றது நிச்சயமாக வந்து அவர்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா இளைஞர்கள் கிட்ட நீங்க வந்து வெறுப்புக்கு பதிலாக இன்னொரு ஒரு வெறுப்பை வந்து வைக்க முடியாது, நான் வந்து அன்பின் கடையை திறக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ற விஷயங்கள்லாம் வந்து உன்னிப்பா அனைவராலும் வந்து கவனிக்கப்படுது அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க முடியுது. மேலும் வந்து இது வந்து நான் உருவாக்குனது இல்லை, நேரு, காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல் போன்ற பல்வேறு தலைவர்கள் ஏற்கனவே வந்து பேசிய விஷயங்கள் தான் அப்படின்னு அவர் சொல்ற விஷயமா இருக்கட்டும். இசையமைப்பாளர் AR Rahman வந்து ஒரு நேர்காணலில் வந்து குறிப்பிட்டிருப்பாரு, நமக்கு வந்து 2 சாய்ஸ் அப்படின்றது நம்ம கையில வந்து இருக்கு. ஒன்று வந்து அன்பு, இன்னொன்று வந்து வெறுப்பு. எதை நம்ம வந்து கையில் எடுத்து அதன் வழியா பயணிக்கிறோம் அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு. அன்பை வந்து என்னோட பாதையா நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு AR Rahman சொல்லுவாரு. அதே போன்று அது போன்ற ஒரு விஷயங்களை நான் வந்து ஒரு பிளவுபட்டிருக்கிற பல்வேறு விஷயங்களை வந்து நான் வந்து ஒற்றுமைப்படுத்த போகிறேன். மக்களோட பிரச்சனைகளை வந்து மக்கள்கிட்டயே போய் கேட்டு நான் வந்து அதை புரிந்து கொள்ள போகிறேன். காந்தி வழியில இதற்கு முன்பு காங்கிரஸ் தலைவர்கள் பலர் கொண்ட வழியில வந்து நான் வந்து மக்களோட பிரச்சனைகளை புரிந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு ராகுலோட இந்த மாற்றங்கள் அப்படின்றது ஒரு அரசியல் அரங்குல முக்கியமா வந்து ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா தான் இருக்கு. இதையும் தாண்டி ராகுல் வந்து இப்ப பல்வேறு விஷயங்களை வந்து பேசுறாரு, மாநில உரிமைகள் சார்ந்து பேசுறாரு, மாநிலத்திலிருந்து தேசியத்தை கவனிக்கிற அவரோட விஷயங்களா இருக்கட்டும், அதெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது அவர்கிட்ட வந்து இதே போன்று செயல்பட மாட்டாங்க, அது போன்ற விமர்சனங்களும் வருது. நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் தான் அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம கவனிக்க முடியும். எல்லாவற்றையும் தாண்டி கடந்த 2-3 ஆண்டுகளாக ராகுலோட செயல்பாடுகள் அப்படின்றது அவருக்கு ஆதரவாகவோ இல்லை அவர் மீது விமர்சனங்களை முன்வைத்தோ அவர் மீதான பார்வை இளைஞர்களுக்கு திரும்பி இருக்கு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. வரும் 19ஆம் தேதி பிறந்தநாளை கொண்டாடவிருக்கும் ராகுல் அவர்களுக்கு நம்மளோட சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவிப்போம். அடுத்த நிகழ்ச்சியில வேறொரு தலைவரோட அந்த தேர்தல் பயணம் குறித்து நம்ம நாயக நிகழ்ச்சியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.